ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான வாவல் மீன் வச்சு வாவல் மீன் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். இது செய்யறதுக்கு நான் கொஞ்சம் அகலமான ஒரு பிளேட்டு இல்லை பாத்திரம் அந்த மாதிரி ஏதாவது எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இது கூட நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒன்றரை டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள். இது நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு திரும்பவும் சேர்த்துக்குவேன். இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கூடவே நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நம்ம பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு இருக்கு இல்லைங்களா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே வந்துட்டு ஒரு பெரிய லெமனில் ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி முக்கால் கிலோ மீன் எடுத்திருக்கிறனால நான் இந்த அளவுக்கு வந்து மசாலா எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு மீனை அதிகமாக எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மீனோட மசாலா வந்து நம்ம மீன்லேருந்து உதிர்ந்து போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆனால் பட் நீங்கள் கோகோனட் ஆயில் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும். பட் கோகோனட் ஆயில் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் நார்மல் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையுமே நல்லா கை வச்சு அழுத்தி அந்த மசாலாவை ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ மசாலாவை வந்து நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஒரு கல் உப்பும் காரமும் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு மீனில் பிடிச்சி வரும்போது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் முக்கால் கிலோ வாவல் மீனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கல்லுப்போ இல்லைன்னா மஞ்சத்தூளோ சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ மீனில் வந்து நம்ம அதிகப்படியாக வரக்கூடிய ஸ்மெல்லை வந்து நம்ம தடுத்துக்கலாம். இப்போ மீனில் ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையுமே வந்துட்டு நான் அப்ளை பண்ணிக்கிறேன். மசாலா எல்லாம் எல்லா பக்கம் படுற மாதிரி நம்ம கரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் எடுத்த மசாலா வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்திருக்கு. அதையும் நான் எல்லா பக்கமுமே அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இந்த மீனை குறைஞ்சது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகுது நம்ம வந்து மசாலா பிடிக்கிறதுக்கு நம்ம ஊற வைக்கணும். நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் ஊற விட்டுக்கிறேன். இப்போ அரை மணிக்கூர் ஆயிடுச்சு. மீன் வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து இரும்பு தோசைக்கல் வச்சு தான் ஃப்ரை பண்ணுறேன். என்ன தான் நான்ஸ்டிக் பேனில் ஃப்ரை பண்ணாலும் இந்த மாதிரி நம்ம பழக்கி எடுத்து இரும்பு தோசைக்கல்லில் ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பேன் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆயில் சேர்த்துனதுக்கப்புறம் நீங்கள் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கோங்க. மேலே வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஆயில் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றி நான் வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ணியிருக்கேன். ஸோ ஆயில் கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், ஒன் சைடு ஒரு நாலஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா ஃப்ரை ஆகி வந்துடுச்சு. இப்போ அதர் சைடு நான் திருப்பி போட்டுக்கிறேன். பாருங்கள், மசாலா எதுவும் உதிரல, நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இதே மாதிரி இன்னொரு சைடுமே திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதில் கலர் பவுடரோ இல்லை கடையிலேருந்து வாங்கின எந்த மசாலாவுமே நம்ம சேர்க்கல. ஹோம்மேட் மசாலா தான். இந்த மாதிரி ஆனியன் அண்ட் லெமன் எல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.